ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகிரக அருளை போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி காலபுருஷ சக்கரத்தின் பன்னெண்டாம் இடம், குரு பகவானின் ஆட்சி வீடு. மீனராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் பார்த்தோம்னா நேரங்காலங்கள் நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. ராசிக்கு பதினொன்றாம் இடம் வளர்த்துருக்கு, லாபஸ்தானம். சுக்கிரன் வந்திருக்கிறாரு. சுக்கிரன் வந்து ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்து செவ்வாயை பார்க்குறாரு. செவ்வாய் மீன ராசிக்கு வேண்டிய கிரகம், ராஜ யோகாதிபதி, ரெண்டு ஒம்பது கூடியவர், தன குடும்ப வாக்குஸ்தானாபதி, பாக்கியஸ்தானாபதி. அவரை வந்து சுக்கிரன் பார்க்குறது மிகச்சிறப்பு. பிருகு மங்கள யோகம் உண்டாயிருக்கு. ராசிக்கு அஞ்சாம் இடம் பதினொன்றாம் இடம் மிகச்சிறப்பாக இருக்குது. ஒரு ராசி கட்டத்துக்கு வந்து அஞ்சாம் இடமும் பதினொன்றாம் இடம் மிக அருமையான யோகத்தை கொடுக்கறது. பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், யோகஸ்தானம். அஞ்சாம் இடத்துல இருக்கிற செவ்வாயை, நீச செவ்வாயை வந்து சுக்கிரன் பார்க்குறாரு, மிகச்சிறப்பு. செவ்வாயும் வந்து வக்ரம் அடைகிறாரு ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ஏழாம் தேதி. நீச வக்ரம் ஈக்குவல் டு உச்சம். செவ்வாய் உச்சம் அடைகிறாரு, அருமையான அமைப்பு. உங்கள் ராசிக்கு ரெண்டு ஒம்பது குடைவன் வந்து மறைமுகமாக உச்சம் அடைகிறதுனால நல்ல பலன்களை கொடுக்குறாரு, மிகச்சிறப்பாக இருக்குது. நல்லா இருக்கும். குடும்பத்தில் ஒரு கலகலப்பு இருக்கும், கையில் காசு பணம் இருக்கும், தொட்டக்காரியம் இருக்கும், காரிய அனுகூலம் இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் இருந்து வந்த பகைகள்லாம் நீங்கும். அண்ணன் தம்பி பிரச்சனைலாம் முடிவுக்கு வரும். சந்தோஷமாக இருப்பீங்க. சகோதரத்துக்குள்ள ஒரு பாசம் இருக்கும். பிள்ளைகள் விஷயத்திலும் ஏற்றம் இருக்கும். அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருந்தார், அஞ்சில் செவ்வாய் இருக்கக்கூடாது. அதிர்ஷ்டக்கட்டை. பிள்ளைகள் விஷயத்தில் முரண்பாடு இருந்தது, இப்போ பிள்ளைகள்லாம் ஓரளவு நல்லபடிக்கு வந்துடுவாங்க. சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல இருந்து செவ்வாயை பார்க்குறது பிருமங்கல யோகம். பிருகுனா சுக்கிரன், மங்களம்னா செவ்வாய், மங்களகாரகன். ஸோ சுக்கிரன் வந்து நல்ல முறையில் பார்க்குறாரு. இந்த காலகட்டத்தில் வந்து மிகச்சிறப்பாக இருக்குது உங்களுக்கு. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலுமே சுப ஒருக்கு எடுத்திருக்கிறாரு. அடுத்து சனி பகவானை சுக்கிரன் சுபத்தைப்படுத்துவார் உங்களுக்கு. இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் சனி பகவானால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏழரை சனியில் இருந்தாலுமே சில நேரங்களில் சனி பகவான் வந்து சுப தொடர்பு வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பாரு. அடுத்து சுக்கிரன் வந்து உங்கள் ராசி பன்னெண்டாம் இடத்துல வரும்போது சனி பகவானை சுபத்தைப்படுத்துவார், நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. ஸோ சுக்கிரனும் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. அடுத்து சந்திரன். சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு அஞ்சு கூடியவன், பஞ்சமாதிபதி. அவர் வந்து இன்றைக்கி வந்து ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார். சரியா? உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் முடிஞ்சிருச்சு. அடுத்து நல்ல நிலைமைக்கு வராரு. சந்திரன் ஒரு முக்கியமான கிரகம் மீன ராசிக்கு. அவர் நல்ல யோகத்தை கொடுக்குறாரு. கஜகேசரி யோகத்தை அடுத்தடுத்து கொடுக்குறாரு. கஜகேசரி யோகம்னா என்ன சார் அப்படின்னா, யானை வந்து சிங்கத்தை அடிக்கிறது தான் அப்படின்னு சொல்லுவாங்க. கஜம்னா யானை, கேசரினா சிங்கம். அந்த யானை வந்து சிங்கத்தை அடிக்கிறது, சிங்கத்தை பீட் பண்ணுறது தான் அந்த யோகம். குருச்சந்திர தொடர்புகளை வந்து கஜகேசரி யோகம்னு சொல்லுவோம். குருவுக்கு சந்திரன் கேந்திரமாகவோ ஒன்று ஏழு நாலு பத்து இந்த இடங்களில் வந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. இப்போ குரு வந்து நல்ல நிலைமையில இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல ஒரு சுக்கிர வீட்டில் வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு. ஒரு உபசான சாலத்தில் குரு வக்கரம் அடையலாம். அந்த குருவுக்கு சந்திரன் கேந்திரமாக வராரு. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த நிகழ்வு நடக்குது, சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ உங்களுக்கு யோகமுள்ள நாட்கள் என்னென்னு இந்த வீடியோ பதிவில் சொல்கிறேன். அதுபோக பலன்களையும் சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். மீனராசிக்கு நிறைய வீடியோ போடுறேன். சரியா, எப்படியும் ஒரு பத்து நாளைக்கு ஒரு வீடியோ போட்டுறேன். சாதக பாதங்கள் அப்பப்போ நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஜனன ஜாதகத்தையும் சொல்கிறேன், லக்கண ரீதியான சில பலன்களையும் சொல்கிறேன். கூடுதலாக வந்து த கோச்சார பலன்களும் தசா புத்திகளையும் மென்ஷன் பண்ணுறேன். பரிகார வழிபாடுகளும் சொல்கிறோம். இந்த சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க நேயர்களே. சரியா, கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஜனன ஜாதகம் செக் பண்ணுறவங்க அணுகலாம். ஜனன ஜாதகம் யார் சார் செக் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதே ஒரு கேள்வியை கேட்குறாங்க. ஜனன ஜாதகம் செக் பண்ணுறதுக்கு வந்துங்க உங்களுக்கு வந்து லைஃப்பில் ரொம்ப இக்கட்டாக இருக்குது, எங்கிட்ட திரும்ப முடியல, ரொம்ப ஒரு இதாக இருக்குது, அடுத்து என்ன செய்யணும் முடியல, ரொம்ப ஒரு நெருக்கடியாக இருக்கும்போது ஜனன ஜாதகத்தை செக் பண்ணணும், தனிப்பட்ட ஜாதகத்தை செக் பண்ணணும். மற்றபடி நீங்கள் வந்து வழிபாடு பரிகாரத்தை பண்ணிட்டு போனீங்கன்னா வாழ்க்கை ஓரளவு பிரச்சனை இல்லாமல் போகும். ஓகே, இப்போ வந்து கிரக நிலையில் எடுத்துட்டோம்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன், செவ்வாய், சந்திரன் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. புதனும் சூரியனும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூரியன் மார்கழி மாதம் முழுக்க நல்ல பலன்களை கொடுக்குறாரு. இப்பயும் நல்ல பலன்களை தான் கொடுக்குறாரு. சிவராஜ யோகம், உதயாதித்ய யோகம், லட்சுமி நாராயண யோகம், சூரிய நாராயண யோகம், இப்படி பலதரப்பட்ட யோகங்கள் ராசிக்கு ஒம்பது பதினொன்றாம் இடத்துல இருக்குது. சரியா, பாக்கியஸ்தானத்திலே லாபஸ்தானத்திலையும் இருக்குது. இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக லாபஸ்தானத்துக்கு சுக்கிரன் வர்றது வந்து மகாலட்சுமி யோகம். சரியா, அந்த அஷ்டலட்சுமியும் சேர்ந்து பதினொன்றாம் இடத்துல வந்து உட்காந்துருக்குன்னு அர்த்தம். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கூடுதலாக சந்திரன் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. கஜகேசரி யோகத்தினால உங்களுக்கு வந்து வருகிற மூணாம் தேதி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நல்ல யோகம். ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருக்கிறார் விருச்சிகத்தில். அவர் நீசமானாலும் புதன் சூரியன் கூட சேர்ந்து நல்ல நிலைமையில இருக்கிறார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஒன்பதாம் இடத்துல இருக்க சந்திரன் வந்து தாப்பன் வழியில் நல்ல அனுக்கிரகத்தை கொடுப்பாரு. தாப்பன் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், நல்ல காரிய அனுகூலம் இருக்கும், காரிய வெற்றி இருக்கும், நல்லா இருப்பீங்க. குடும்பத்திலோட பெண்கள் கை ஓங்கி இருக்கும். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இன்னைக்கு அமாவாசைக்கு மறுநாள், இன்னைக்கு வந்து பிரதமை. இன்று முதல் அவர் வந்து வளர்பிறை சந்திரனா இருக்கிறாரு. சரியா, பௌர்ணமியை நோக்கி போறாரு. மிகச்சிறப்பாக இருக்கும். உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல தான் பௌர்ணமி, திருக்கார்த்திகை தீபம். பௌர்ணமிலேயே முக்கியமான பௌர்ணமி கார்த்திகை பௌர்ணமி தான். ஏன்னா சந்திரன் வந்து உச்சமடைவார் ரோகிணில. அந்த நிகழ்வு உங்க ராசிக்கு மூணாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துல நடக்கும். ஸோ தைரிய வீரிய ஸ்தானமும் பாக்கியஸ்தானம் வலுப்படுறதுனால ஆள் நல்லா தைரிய வீரியமாக இருப்பீங்க. காரிய அனுகூலம் இருக்கும், காரிய வெற்றி இருக்கும். அக்க பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட அனுசரித்து போவீங்க. ஒரு குறிப்பிட்ட தொலைவில் வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் நல்ல காலமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு வந்து பத்தாம் இடத்துக்கு வருவார். பத்தாம் இடத்துலையும் சந்திரன் நல்ல பலன்கள் கொடுப்பாரு. பொதுவாக சந்திரன் வந்து ராசிக்கு ஒன்று மூணு ஆறு ஏழு பத்து பதினொன்று இந்த இடத்துக்கு வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பாரு. இப்படி வரும்போது அவர் வந்து ராசிக்கு பத்தாம் இடத்துல சிறப்பான பலன்களை கொடுக்குறாரு. ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து நாலு அஞ்சு ஆறு இந்த டேட்டில் இருப்பார். அப்படியே பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் ஏழாம் தேதி வரைக்கும் வருகின்ற நாட்கள் மிகச்சிறப்பாக இருக்குது. முதல் ஒரு வாரம் வந்து சந்திரன் நல்ல பலன்களை கொடுக்குறாரு, மிகச்சிறப்பாக இருக்குது. தொழில் பண்ணுறவங்களுக்கு மிக அருமையாக இருக்கும். தொழிலில் நல்ல லாபம் இருக்கும். தாயாரோட அனுக்கிரகம் கிடைக்கும். தாய் வழி சிறப்புகள் இருக்கும். நல்லா பார்ப்பீங்க. சரியா? விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கால்நடை வளர்க்குறவங்க, அதுபோக வண்டி வாகனம் வச்சுக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். மில்க் ப்ராடக்ட் பண்ணுறவங்க, பால் உற்பத்தியாளருக்கெல்லாம் மிகச்சிறப்பான காலமாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் ஒரு மாதுர்காரகன், மனோகாரகன். நீர் திரவ சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க நல்லா இருக்கும். நீர்நிலை சம்மந்தப்பட்ட வேலைகள் நிறைய இருக்குது. வாட்டர் can supply பண்ணுறது, கடலோரம் வேலைக்கு போகிறது, உப்பு உப்பளத்தில் வேலை பார்க்குறது, முத்து குளிக்கிறது, கூடுதலாக மீன் வகையில் வேலை பார்க்குறது, மீன் பண்ண வச்சிருக்கிறது, காய்கறி வேலைகள், சாப்பாட்டு பொருட்களுக்கும் சந்திரன் வருவார். பழங்கள், ஜூஸ் கடை, ஐஸ் பார்லர், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். சரியா? இதெல்லாம் வந்து மனித வாழ்க்கைக்கு தேவையானவை. நீர்நிலைகள் சம்மந்தப்பட்டது, நீர் சம்மந்தப்பட்ட திரவ பொருட்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். இப்படி சுக்கிரன் கூட அடுத்து சேர்வார். ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சேர்றது அருமையான அமைப்பு. சரியா? நேரில் சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து பதினொன்றாம் இடத்துலேருந்து செவ்வாயை பார்க்கறது, சந்திரமங்கல யோகம் பிருகுமங்கல யோகம் சேர்ந்து அஞ்சு பதினொன்றாம் இடத்துல சேர்ந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. யோகங்கள் மிகச்சிறப்பாக இருக்கு நேர்களே, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. எந்த வித குறவும் இல்லை உங்களுக்கு. அதுக்கடுத்து சனி பகவானை சுபத்தப்படுத்துவார் பன்னெண்டாம் இடத்துல. சுப வரையம், சுப வரையம் இருக்க தான் செய்யும். பதினொன்று பன்னெண்டு கூடையவன் சந்திரன் கூட சேர்ந்து சனி பகவான் சுபத்துவம் அடைறதுனால சுப வரையம் இருக்கும். செலவுகள் இருந்தாலும் ஒரு பக்கம் வரவுகள் இருக்க தான் செய்யும். சரியா? அந்த காலகட்டம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வெளிநாடு வெளிமாநில தொடர்பில் இருக்கிறவங்களும் நல்ல காலமாக இருக்கும். அதுபோக வந்து தூரதேச பயணம் நல்லபடியாக அமையும். இப்படி அளப்பறை யோகத்தை வந்து சந்திரன் செய்கிறாரு. ராசிக்கு வருவார், ராகு கூட சேருவார். கிரகணமான கிரகணம் ஆனாலுமே ராசியில் சந்திரன் இருக்குது, நல்லதான். கொஞ்சம் உணர்ச்சிப்பட்ட நிலையில் இருந்தாலுமே அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். பிள்ளைகளால் ஒரு யோகம் இருக்கும். உங்கள் பிள்ளைகளோட திருமணம், வேலைவாய்ப்பு, பள்ளி பள்ளி படிப்பு எல்லாமே நல்லா இருக்கும். சரியா நேரம் அடுத்த வரை நாட்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த நாட்கள் எட்டு ஒம்பது பத்து நாட்கள். அதுக்கடுத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு அருமையான நாட்களாக பார்க்கப்படுகிறது. குருவோட சேர்வார். திருக்கார்த்தியை முன்னிட்டு திருக்கு குருவோட சேர்வார். அருமையான அமைப்பு. ராசிநாதன் கூட சேர்வார். ஒன்று பத்து கூட கூட சேர்றதுனால நல்லா இருக்கும். சரியா? நல்லா அருமையாக இருக்கும். தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஸோ சந்திரன் வந்து அந்த யோகத்தை வந்து உங்கள் ராசிக்கு கொடுக்குறாரு. ஸோ ராசிக்கு வந்து ஒரு பலதரப்பட்ட யோகங்கள். ஒன்பதாம் இடத்துல வந்து புதாதித்ய யோகம், சூரிய நாராயண யோகம், குருச்சந்திர யோகம், அதுபோக சு பிருகுமங்கல யோகம், பதினொன்றாம் இடத்துல பிருகுமங்கல யோகம். சனியும் சூரியனும் சனியும் சந்திரனும் சேர்றதும் யோகம் இல்லாட்டி இருந்தாலும் சனி பகவானை சுபத்தப்படுத்துவார். அடுத்து மூணாம் இடத்துல குருச்சந்திர யோகம், சரியா, பௌர்ணமி யோகம். இப்படி பலதரப்பட்ட யோகங்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் உங்கள் ராசியை சுற்றி நடக்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அப்படியே வந்து அவர் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல செவ்வாயோட சேருவார். சந்திரமங்கல யோகம் அருமையான அமைப்புங்க, நல்லா இருக்குங்க. டிசம்பர் மாதம் மேக்சிமம் நல்லா இருக்கு. சரியா? மேக்சிமம் நல்லா இருக்கு. டிசம்பர் மாதம் வந்து அந்த கஜகேசரி யோகம் வந்து முழுமையாக வேலை பார்க்குறது, முழுமையாக வேலை பலனை கொடுக்கும். சந்திரன் வளர்பிறை சந்திரனாக நல்ல அமைப்பில் இருக்கிறாரு. சரியா? அருமையான அமைப்பு. ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நல்ல பலன்களை கொடுக்குறாரு ராசிக்கு. ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. அப்பயும் சூரியகந்திரத்தில் தான் இருப்பார். அந்நேரம் சூரியன் ராசி பத்தாம் இடத்துக்கு வந்துருவார். சூரியனுக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் வரும்போது அருமையான அமைப்பு. ஸோ உங்களுக்கு பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் கன்னி ராசிக்கு சந்திரன் வர வரைக்கும் மிகச்சிறப்பாக இருக்கும். கன்னி ராசிக்கு அவர் வரும்போது எப்படியும் இருபத்தி நாலு ஆயிரம், டிசம்பர் இருபத்தி நாலு இருபத்தஞ்சாயிரம் கிறிஸ்மஸ் ஒட்டி வருவார். அருமையான அமைப்பாக இருக்குங்க. சரியா நேர்களே? அருமையான அமைப்பு, சிறப்பாக இருக்குது. வாழ்த்துக்கள். மீனராசிக்கு வந்து கோச்சார பலன்கள் நல்லா இருக்குது. நீங்கள் நினைப்பீங்க, நீ நல்லா தான் சொல்கிற, நான் கஷ்டப்படுறோமே, பிரச்சனையாக இருக்குமே, இந்த ஏழரை சனி விரைய சனியில் கஷ்டப்படுறோமே அப்படின்னா ஜனன ஜாதகத்தில் தசாபத்தி நல்லா இருக்காது. சுக்கிரன், சந்திரன், செவ்வாய் மூணு பேர் சரியில்லாதவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இந்த கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்கணும். இந்த கிரகங்கள் நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த கஜகேசரி யோகம் வந்து அருமையான பலன்களை கொடுக்கும். சரியா? எதிரிகளெல்லாம் வீழ்த்துவீங்க, காரிய நலமாக இருக்கும், காரிய வெற்றி இருக்கும். அரசியல் அரசாங்க தொடர்பில் இருக்கிறவங்க நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அரசியல்வாதிகளுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். சரியா நேர்களே? இப்படி பலதரப்பட்ட யோகத்தை வந்து கிரகங்கள் கொடுக்குது. நல்ல நிலைமையில தான் இருக்குது கிரகங்கள்லாம். புதனும் ஓரளவு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ராசிக்கு நாலு ஏழு குடைவனும் ஒன்பதாம் இடத்துல வக்கரகதியில் வக்கரகதியில் தான் இருக்கிறாரு. இருந்தாலும் அவர் வந்து மூணு பன்னெண்டு வரைக்கும் ராசிக்கு அவர் வக்கரகதியில் இருக்கிறாரு. ஆமாம், வக்கரகதியில் இருக்கிறாரு. வக்கர ஆரம்பம் பதினாலு பன்னெண்டு வரைக்கும் வக்கர நிவர் வக்கரத்தில் தான் இருக்கிறாரு. பரவாயில்ல, புதன் வக்கரமாக இருக்கிறது ஒரு வகைக்கு நல்லதான். சரியா நேர்களே? அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல விருச்சிகத்தில் தான் வக்கரம் மாறாரு. விருச்சிகம் வந்து அவர் பிடிக்காத வீடு தான். பிடிக்காத வீட்டில் வக்கரம் மாறுறது நல்ல அமைப்பு தான். ஒரு கிரகம் வந்து ஸ்தான பலம் இல்லாமல் வக்கரம் அடைகிறது சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எட்டாம் இடத்தை நோக்கி போகிறதுனால மறைந்த புதன் நிறைந்த பலன்களை கொடுப்பாரு. புதன் சம்பந்தப்பட்ட வேலையெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதன் சம்பந்தப்பட்ட வேலைகள்லாம் என்ன சார் அப்படின்னா, கல்வி அறக்கட்டளை, ஸ்கூல் வேலைகள், டுட்டோரியல் வேலைகள், டீச்சர் வேலைகள், வக்கீல் தொழில், கலைத்தொழில், ஜோதிடம் சொல்லிக் கொடுக்கறது, ஜோதிடம் சொல்கிறது, வானசாஸ்திரம், அறிவியல், சயின்ஸ், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். சரியா? அதெல்லாம் வந்து புதன் தான் கொடுப்பார். கணக்கு, அக்கௌண்டன்ட், ஆடிட்டர், அப்புறம் வந்து வருமானத்துறை, இப்படி பணம் சம்மந்தப்பட்ட இடத்துல கணக்கு சம்மந்தப்பட்டவங்க நல்லாயிருக்கும். அதாவது அக்கௌண்டன்ட், பணமும் அங்கே இருக்கும், பணம் சம்மந்தப்பட்ட வேலையும் இருக்கும். அதுபோக வந்து பணம் சம்மந்தப்பட்ட கணக்கு பார்க்குறாங்கல்ல, அதெல்லாம் வந்து பேங்கில் வேலை பார்க்குறவங்க. பேங்கில் உள்ள கேஷியரோட வேலை என்ன, பணத்தையும் கொடுப்பாரு, அதுக்கு அக்கௌண்ட்டும் வைப்பார். எவ்வளோ பணம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம், எவ்வளோ பணத்தை நம்ம வாங்குகிறோம், ரெண்டுக்கும் பேலன்ஸ் என்ன, டெபாசிட் பண்ணுறது வைக்கிறது எல்லாத்தையும் பார்க்குறாங்கல்ல. அது மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதெல்லாம் வந்து புதன் வந்து மிகச்சிறப்பாக கொடுக்குறாரு. சூரியன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார், பரவாயில்ல. தான் வீட்டுக்கு ஆறாம் இடத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து மார்கழி மாதம் முழுக்க நல்ல பலன்களை கொடுப்பாரு. சூரியன் அடுத்து ரெண்டு மாதம் நல்ல பலன்களை கொடுப்பாரு. மார்கழி தை மிகச்சிறப்பான பலன்களை கொடுப்பாரு. பத்து பதினொன்றாம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். தாப்பனார் வழியிலும் சரி, பாரம்பரிய வழி பாரம்பரிய சொத்து பத்து விஷயத்திலும் சரி, சொந்த பந்தம், தாப்பன் வழி உறவுகள், தாப்பன் வழி உறவு முறைகள், அதுபோல் அரசியல், அரசாங்கம், அரசியல்வாதிகளுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். சூரியனும் விவசாயத்துக்குள்ள கிரகம் தான். அதனால மீனராசியில் அடுத்து வருகின்ற நாட்கள் விவசாயத்துக்கு மிகச்சிறப்பாக இருக்குது. இப்பயும் நல்லா தான் இருக்குது. விவசாயிகள் தான் நீர்நிலைகள் நல்லா இருக்குது. விவசாயம் பண்ணுறவங்களாம் ஓரளவு சந்தோஷமாக தான் இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ மீனராசிக்கு வந்து ஏழரை சனின்னு ஒரு தாக்கம் இருந்தாலுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. கிரக நிலைகள் நல்லா இருக்குது, பேலன்ஸ் பண்ணுவீங்க. சரியா? கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுவீங்க, நல்லா இருக்கும். ஏப்ரல் மாதத்துக்கு மேலே நல்லா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் எல்லா சென்னையிலும். ஏன்னா ராகு வந்து ராசியை விட்டு கீழே இறங்கிடுவார். பன்னெண்டாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா பரவாயில்ல. ராசி ராகு பன்னெண்டாம் இடத்துல இருக்கலாம். சரியா? ராகு பன்னெண்டாம் இடத்திலும் கேது ஆறாம் இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா உங்களுக்கு புத்தாண்டுக்கு பின்னாடி கொஞ்சம் மாற்றம் கிடைக்கும். ராகு கேது பயிற்சி இந்த ட்ரிப் இந்த தடவை மீன மீனராசிக்கு நல்லா இருக்கும். ராகு பன்னெண்டாம் இடத்துல இருக்கலாம். கும்பத்தில் இருந்தால் ஒரு நல்ல பலன்களை கொடுப்பாரு. நூற்றுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் நல்ல பலன்களை கொடுப்பாரு. கேது வந்து தொண்ணூறு பர்சன்ட் நல்ல பலன்களை கொடுப்பாரு. கேது ப ஆறாம் இடத்துல இருக்கலாம். சரியா? ஒரு உபசேன சாணத்தில் கேது இருக்கிறது கூடுதல் சிறப்பு தான். ராகு கேது பயிற்சிகள் வந்து ஒரு ஒன்றரை ஒன்றரை வருஷத்துக்கு நல்லா இருக்கும். இந்த ஏழரை சென்னையில் வந்து ராகு கேதுகள் ஒன்றரை வருஷத்துக்கு நல்ல பலன்களை கொடுப்பாங்க. குரு சுமாரான பலன்கள் தான் கொடுப்பாரு. அடுத்து நாலாம் இடத்துக்கு போனாலுமே மிதுனத்தில் அவர் வந்து ஸ்தான பலம் பெற மாட்டார், வேண்டா விருப்பில் தான் இருப்பார். அந்நேரம் புதனுடைய நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி குரு நல்ல பலன்களை கொடுப்பாரு. இருந்த போதிலும் எட்டாம் இடத்தை பார்ப்பார், ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பார், ராசிக்கு வந்து பன்னெண்டாம் இடத்தையும் பார்ப்பார் குரு. ஸோ எட்டு பத்து பன்னெண்டு என்ன அப்படின்னா வெளிநாட்டு தொடர்புகள் நல்லாயிருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் இருக்க தொழில் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கொஞ்சம் கையில் காசு பணம் சேரும். ஓகே, கூடுதலாக எப்படி சார் பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரியா? நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னு பலன்களை பார்ப்போம். மூணு நட்சத்திரம் இருக்குது. பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, மூணுக்கும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சந்திராஷ்டம நாட்களையும் சொல்கிறேன், அடுத்த வரை இந்த நாட்களையும் சொல்கிறேன், தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ பதிவில் வந்து உங்களுக்கு வந்து இந்த கஜகேசரி யோகத்தினால எந்தெந்த நாட்கள் யோக நாட்கள்னு சொல்லியிருக்கிறேன். அதுபோல் நட்சத்திரத்துக்கும் நான் சொல்லுவேன். அடுத்த வருகின்ற வீடியோக்குள்ளே வீடியோ போடுவேன் உங்களுக்கு நான். சரியா நேர்களே? மூணு நட்சத்திரத்துக்குமே யோக நாட்கள் என்ன அதை க்ளோஸாக போடுறேன். செவ்வாய் வேறு ஏழாம் தேதி சுபம் சுபமாறாரு, நீச வக்கரம் அடைகிறாரு. அது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா? அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு முக்கியமான கிரகம் மீன ராசிக்கு. அவர் வந்து அஞ்சாம் இடத்துல வந்து நீச வக்கரம் அடைகிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? நல்லா இருக்குது. இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. கையில் காசு பணம் சேரும், விருந்து உபச்சாரத்தை கலந்துக்கிடுவீங்க. சில பேருக்கு இடமாற்றம் இருக்கும். எடுத்த காரியம் முடிய மாட்டேங்கிற ஒரு தாமதம் இருக்கும். பொறுமையாக இருங்க. இரவில் ரொம்ப நேரம் கண்ணு முழிக்க வேண்டாம். இரவு நேர பயணத்தெல்லாம் தவிர்த்துருங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் ஓரளவு மத்தியம லாபம் இருக்கும். ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. எது புதுசாக செய்கிறதா இருந்தால் ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. இருந்த போதிலும் பிஸியாக இருப்பீங்க. லாபம் ஒரு பக்கம் தாமதமாக இருந்தாலுமே நீங்கள் ஆள் பிஸியாக இருப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் வந்து நல்லபடியாக இருப்பீங்க. கொடுக்கல் வாங்கலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. முன்பின் தெரியாதக்கிட்ட எதையும் நீங்கள் பணம் கொடுக்க வேண்டாம், ஜாமீன் கழுத்து போட வேண்டாம். எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். செவ்வாய் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. சரி, அதனால் குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். தேக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுப்பீங்க. வீட்டுக்கு சொந்த பந்தங்கள்லாம் வந்துட்டு போவாங்க. பெண்கள் வந்து எங்கேனாச்சும் வெளியே போயிட்டு வரலாம். அம்மா வீட்டுக்கோ இல்லைன்னா சொந்த பந்த வீட்டுக்கோ போயிட்டு வரலாம். பயணங்கள் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தூர எங்கேயோ அக்கம் பக்கத்தில் எங்கேயாச்சும் போயிட்டு வருங்க. பெண்களுக்கு சின்ன அலைச்சல் இருக்குது. கொஞ்சம் கூடுதலாக உழைக்கணும். பெண்கள் வந்து குடும்பத்துக்காக கூடுதலாக உழைக்கணும்.
அதுபோக வந்து கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்க, இயல் இசை நாடகம் ஆடல் பாடல் சின்னத்திரை வெள்ளித்திரை அவங்களுக்கெல்லாம் நல்லபடி வாய்ப்புகள் இருக்கும். இதுவரை உங்களுக்கு எதுவும் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைலாம் சரியாகும். நண்பர்களால் சொந்த பந்தத்தால் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தது, உத்தியோகம் பண்ணுற இடத்துல சில பிரச்சனைகள் நெருக்கடி இருந்துச்சுன்னா அதெல்லாம் சார்ட் அவுட் ஆகி நல்லபடிக்கு வந்துடுவீங்க. கண்களில் கவனமாக பார்த்துக்கோங்க, சரியா? கண்கள் வந்து கவனமாக இருக்கணும், சரியா நேர்களே? கண்கள் கண்ணில் எதுவும் பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே டாக்டரை போய் பாருங்கள். அரசியல்வாதிகளுக்கு நல்லா இருக்கும். அரசியல் அரசாங்கம் பண்ணுறவங்களுக்கு நல்லா தான் இருக்கும். அரசு சம்மந்தப்பட்ட தொலைப்புகள் நல்லா இருக்கும். உழைப்புக்கற்ற ஒரு கிரெடிட் இருக்கும். மாணவர்கள் வந்து அக்கறையாக எடுத்து படிக்கணும், சரியா? அக்கறையாக எடுத்து படிக்கணும். கூடுதல் நேரம் ஒதுக்கி படிச்சிங்கன்னா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நட்சத்திரம் பூரட்டாதி நாலாம் பாதம், குருவின் நட்சத்திரம். குரு நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னா நல்லா இருக்கும், புகழாக இருக்கும். ஏழரை சனியோடைய அழுத்தத்தில் இருந்தாலுமே இந்த டிசம்பர் மாதத்தை எடுத்துக்கும் போது ஓரளவு நல்லா இருப்பீங்க. பிரச்சனைகள் சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அது கொஞ்சம் வாதாடி பிரச்சனையில் கொஞ்சம் இன்வால்மெண்ட் ஆகி அதுலேருந்து வெளியே வருவீங்க. தொழில் வியாபாரத்தில் போட்டி இருக்காது, நினச்ச மாதிரி போகும். பழைய பாக்கியெல்லாம் வசூலாகும். வியாபாரத்தை விரிவாக்கம் பண்ணுறதுக்கு பண உதவிகள்லாம் கிடைக்கும். எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். வேலை வியாபாரத்தில் தொழிலில் நல்லா முதலீடு பண்ணுவீங்க, அதுக்கேற்ற பண வசதியும் கிடைக்கும். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். வர வேண்டிய பணம் வந்து சேரும். மேலதிகாரியோட உதவி கிடைக்கும். உடன் வேலை பார்க்குறவங்க சக ஊழியர்கள் நல்லா உதவி பண்ணுவாங்க. ஒரு மகிழ்ச்சியான மாதமாக பார்க்கப்படுகிறது. உத்திரட்டாதி சனி பகவான் நட்சத்திரம். சனி பகவான் சுபத்துவம் மாறாருங்க, நல்லா இருக்குது. இப்போ வேறு சுபவர்க்கம் எடுத்திருக்கிறாரு. அடுத்து சுப தொடர்புக்கு போகிறாரு. டிசம்பர் கடைசியில் தான் போகிறாரு, இருபத்தஞ்சில் தான். இருந்தாலுமே இப்போ அவரோட வீட்டுக்கு இன்னொரு வீட்டுக்கு சுக்கிரன் இருக்கிறாரு. சனி பகவானுக்கு இப்போதைக்கு நேரடியான சுப தொடர்பு இல்லை. இருந்த போதிலும் சுப வர்க்கம் சதய நாலாம் பாதம் எடுத்துருக்கிறதுனால குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். சொந்த பந்தம் வந்துட்டு போவாங்க. திருமண காரியம் நடத்தபடி நடக்கும். வீடு மனை லாபம் இருக்கும். கணவன் மனைவி கிட்ட நெருக்கமாக இருப்பீங்க. வாய்க்கு ருசியாக சாப்பிடுவீங்க. மனதைரியம் அதிகமாக இருக்கும். உத்திரட்ட உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனதைரியமாக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ரேவதி புத நட்சத்திரம். புத நட்சத்திரம் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் அக்கறமாக இருந்தாலுமே அவர் வந்து குரு பார்வையில் இருக்கிறாரு. அடுத்து ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வருவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும், அவங்களால உதவி கிடைக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். வீண் அலைச்சல் இருக்கும். அதனால் பயணம் பண்ணும்போது கவனமாக இருங்க. பொருள்களை தொலைய விட்டுறாதீங்க. உங்கள் டாக்குமெண்டேஷன்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. எதிர்பார்த்த காரியம் வெற்றிகரமாக முடியும். பணம் பல வகையில் வரும். உதவியும் கிடைக்கும், மற்றவங்களோட உதவியும் கிடைக்கும். கையில் காசு பணமும் புழக்கத்தில் இருக்கும். ஓகே நேயர்களே, இப்போ வந்து இந்த வீடியோ வாயில என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு வந்து இந்த டிசம்பர் மாதம் கிரகங்கள் நல்ல நிலைமையில தான் இருக்குது. சுக்கிரன், செவ்வாய், சந்திரன், கூடுதலாக பார்த்தோம்னா சூரியன், புதன். புதனை கூட கடைசியாக வச்சுக்கலாம். சூரியன், சுக்கிரன், செவ்வாய், சந்திரன், சூரியன் இந்த நாலு கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்குது. சனி பகவான் ஓரளவு பரவாயில்ல, விரயச்சனியாக இருந்தாலுமே சுபவர்க்கம் எடுத்திருக்கிறாரு. இருபத்தி ஏழு பன்னெண்டு வரைக்கும் சுபவரத்தில் தான் இருக்கிறாரு. இருபத்தேழு பன்னெண்டுனா உங்களுக்கு இந்த மாதம் கடைசி ஆயிரும், சரியா? அதனால மீன ராசிக்கு வந்து டிசம்பர் மாதம் வந்து இந்த வருட கடைசியில் வருகிற இந்த மாதம் வந்து நல்ல ஒரு மாதமாகவே பார்க்கப்படுகிறது. இருக்கிற கிரக நிலைகளை வச்சுட்டு. அதுபோக தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் தசா புத்திகள் சரியில்லாமல், தசான புத்திநாதர்கள் சரியில்லாமல் இருந்தாங்கன்னா அது உங்களை தான் பாதிக்கும். சரியா? கோச்சார பலன்கள் வேறு, தனிப்பட்ட ஜாதகங்கிறது வேறு. தனிப்பட்ட ஜாதகங்கிறது நீங்கள் சம்மந்தப்பட்டது, உங்கள் குடும்பம் சம்மந்தப்பட்டது, உறவு சம்மந்தப்பட்டது, உங்கள் டீலிங் சம்மந்தப்பட்டது. உதாரணத்துக்கு சொன்னோம்னா, நீங்கள் வந்து வெளியே நல்லா வேலை பார்க்குறீங்க, வெளியே வியாபாரம் நல்லபடியாக இருக்குது, வெளிப்பட்ட வெளி வட்டார புழக்க வழக்கம் நல்லா இருக்குது. ஆனால் வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு மனைவிக்கு ஆகலை, கருத்து வேறுபாடு, பிரச்சனை, இல்லைன்னா மனைவிக்கு உடம்பு உடல்நல பிரச்சனை, மருத்துவ செலவு, பிள்ளைகளுக்கு பிரச்சனை, பிள்ளைகளோட உங்களுக்கு பிரச்சனை. இது வந்து உங்கள் ஜாதகத்தை பொறுத்தது. ஆனால் வெளி வட்டாரத்தில் வந்து உங்களுக்கு தொழில் ரீதியாக, நண்பர்கள் ரீதியாக, அணுகிற ஆள்கள் ரீதியாக, மற்ற விஷயங்கள் ரீதியாக நல்லபடியாக இருக்குன்னா அது ராசி சம்மந்தப்பட்டது. ஸோ ராசிக்கும் ஜாதகத்துக்கும் தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ நாங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து ராசிக்குள்ள பலன்கள் தான். உங்களுடைய அவுட் சோர்ஸ், நீங்கள் வந்து சொசைட்டியில் எப்படி இருக்கிறீங்க, தனிப்பட்ட முறையில் எப்படி இருக்கிறீங்க, உங்கள் மனதுக்கும் உடலுக்கும், அதுபோக நீங்கள் சார்ந்த விஷயத்துக்கும் ஜோதிடம் வந்து ராசி பலன்களை பார்க்கணும். தனிப்பட்ட முறையில் பொண்டாட்டிக்கு புருஷனுக்கு பிரச்சனை, பொண்டாட்டிக்கு முடியலை, பிள்ளைகளால் பிரச்சனை, தாய் தப்பன் கூட சண்டை, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, சரியா? சில பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஏன்னா எந்த ஒரு மனிதனுக்குமே வந்து குடும்ப பிரச்சனை தான் ரொம்ப அழுத்தத்தை கொடுக்கும். மற்ற பிரச்சனையெல்லாம் இருந்தால் அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு போயிடலாம். இந்த தொழில் இல்லைன்னா இன்னொரு தொழில் பார்த்துக்கலாம், இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை பார்த்துக்கலாம். ஆனால் வீட்டில் பிரச்சனை வச்சுங்களேன், அதை மாற்ற முடியாது, சப்ஸ்டியூட் போட முடியாது. ஸோ எல்லாருமே லாக்கார இடம் வந்து குடும்பம் தான். குடும்பம் சார்ந்த உறவு முறையில் தான் லாக்காரம். சரியா? மற்ற தொழிலில் பிரச்சனை இருந்தாலுமே பண பிரச்சனை தான் இருக்கும். ஆனால் குடும்பத்தில் வந்து மன பிரச்சனை இருக்கும். ஓகே, அதனால் உங்களுக்கு தெளிவுபடுத்த தான் சொல்கிறேன். கோச்சார பலன்கள் இந்த யூடியூப்பில் நாங்கள் போடுறது, மற்ற டிவியில் நீங்கள் பார்க்குறது, மற்ற சேனலில் பார்க்குறதெல்லாம் வந்து கோச்சார பலன்கள் தான். நிறைய பேர் வந்து அது வித்தியாசப்படுத்தி சொல்கிறது கிடையாது. ஆனால் போதி ஜோதிடத்தில் நான் உண்மையாக சொல்லிடுவேன், என்ன இருக்கோ அதை சொல்லுவேன். நான் சொல்கிறது எல்லாம் உங்களுக்கு பலிக்குன்னு சொல்ல மாட்டேன். பட் இதுவும் நடக்கும். சரியா? இதுவும் நடக்கும்னா யாருக்கு நடக்கும்னா, இன்னைக்கு தேதிக்கு கோச்சார நிலையில், இந்த டிசம்பர் மாதம் கோச்சார நிலையில் நல்லா இருக்கிற கிரகங்கள் உங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா பலன் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். மீனராசியில் வந்து குறிப்பிட்ட பிரிவினருக்கு இந்த கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்கும், அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு சாதகமற்ற நிலையில இருக்கும், அவங்களுக்கு கிடைக்காது. அதையும் நான் சொல்கிறேன். சரியா நேர்களே? இல்லாததெல்லாம் சொல்லக்கூடாது, இருக்கிறதா சொல்லணும். எல்லாத்துக்குமே இங்கே வந்து ஒரு ஈக்குவேஷன் இருக்குது, சமன்பாடு இருக்குது. அந்த சமன்பாடு படி நம்ம கணக்கை இப்போ கொண்டு போனோம்னா கரெக்டாக ஆன்சருக்கு வந்து கரெக்டாக இருக்கும். தவறான ஈக்குவேஷன் போட்டோம்னா கணக்கு ஆன்சர் கிடைக்காது, ரிசல்ட் கிடைக்காது. சரியா? மேக்ஸ் படித்தவங்களுக்கு தெரியும். ஓகே, என்ன சார் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வழிபாடு வந்து குருவை தான் வழிபாடு பண்ணணும். ராசிநாதனை வியாழக்கிழமை தோறும் வணங்குங்க, தட்சிணாமூர்த்தியோ குரு பகவானையும் வணங்குங்க. அதிர்ஷ்டமான கிழமைகள் இந்த டிசம்பர் மாதம் எடுத்துட்டோம்னா வியாழன் வெள்ளி தான். நான் இந்த வீடியோ பதிவில் கஜகேசரி யோகத்தை மை முக்கியப்படுத்தி தான் போட்டிருக்கிறேன். அதுபோல் டிசம்பர் மாத பொது பலன்களையும் போட்டிருக்கிறேன். அடுத்து வருகின்ற நாட்களில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சில தகவல்கள் சொல்லுவேன். சரியா? தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அப்பப்போ உங்கள் ராசியை சுற்றி என்ன நடக்குது அதை நான் சொல்லுவேன். கூடுதலாக தசாபுத்தி பற்றியும் சொல்கிறேன், நட்சத்திரத்துக்கும் சொல்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் சொல்ல முடியாது. மூணு நட்சத்திரத்தில் இருக்கிறீங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தசாபுத்தி நடக்கும், ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க, பலதரப்பட்ட பிரிவில் மீனராசியில் இருக்கிறீங்க. ஸோ எல்லாத்தையும் ஒன்று கூடி ஒரு பொது வழியில் சொல்ல முடியாது.
Will take some time. சரியா? அப்படி ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக தான் பலன்கள் வரும். பலன்கள் வந்து மாறிக்கிட்டே ஒன்று இருக்கிற ஒன்று பேர் தான் பலன்கள். கிரக நிலையில் மாறுற மாதிரி பலன்களும் மாறிட்டே இருக்கும். முன்ன பின்ன கூட குறை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நமக்கு தேவையானதை எடுத்துக்கணும், தேவையில்லாத விட்டுறணும். கஷ்டமாக இருந்துச்சுன்னா வழிபாடு பண்ணிக்கணும். இப்போ இந்த கோச்சாரப்படி இந்த டிசம்பர் மாதம் குரு பகவானை வணங்கணும். அதுபோக ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக தசாபுத்தி நடக்கும். உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து இது நடக்குது, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு வந்து சூரிய தசை நடக்குது. சூரிய தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் எந்த தெய்வத்தை வணங்கணும் சார் அப்படின்னா அவர் சூரிய பகவானை தான் கும்பிடணும். ஒரு ஆறு வருஷ காலத்துக்கு சூரிய பகவானை கும்பிடணும். சூரிய திசையில் செவ்வாய் புத்தி நடக்கு அப்படின்னா முருகப்பெருமானை கும்பிடணும், கந்தசஷ்டி கவசம் படிக்கணும். ஸோ அந்த தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி சில வழிபாடு இருக்குது, அதையும் பண்ணணும், அதுக்குண்டான பரிகாரத்தையும் பண்ணணும். இப்படித்தான் பலன்கள் மாறும். சரியா? ஓகே. அதிர்ஷ்ட கிழமைகள் வியாழன் வெள்ளி. அதிர்ஷ்ட தினங்கள் ஒரு ரெண்டு தினங்கள் சொல்கிறேன். பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி, டிசம்பர் பதினெட்டு டிசம்பர் பத்தொம்போது. இதுபோல் நட்சத்திரத்துக்கு நான் தனியாக ஒரு பலன்கள் சொல்லுவேன், அந்த வீடியோவை பாருங்கள். சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் வந்து மாத கடைசியில் இருக்குது, டிசம்பர் இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு அன்றைக்கி கவனமாக இருங்க. சந்திராஷ்டமம் இருக்கிற நாளுக்குள்ள எதுவும் செய்ய வேண்டாம், புதுசாக எதுவும் செய்ய வேண்டாம், டாக்குமெண்டேஷன் எதுவும் பண்ண வேண்டாம், எங்கேயும் போக வேண்டாம், ருட்டீனாக உள்ள வேலையில் பாருங்கள். இல்லை சார் எனக்கு அன்றைக்கி அதெல்லாம் செய்யணும், வேறு வழி வேறு வழி இல்லைன்னு நினைக்கிறவங்க விநாயகர் பெருமான் கோயிலுக்கு போய்ட்டு விநாயகர் கும்பிட்டுட்டு அவருக்கு ஒரு செதிர்காயை போட்டுட்டு காரியத்தை பண்ணுங்க. ஏன்னா சந்திராஷ்டமம் அன்னைக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கணும். சந்திரன் வந்து ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைவார். சரியா? ராசிக்கு எட்டாம் இடம்னு என்ன? துலாம் ராசியில் இருப்பார்னு அர்த்தம், புரிஞ்சுக்கணும். ஓகே நேயர்களே, எதுவும் தகவல் இருந்தால் கேளுங்க. நல்லா தான் இருக்குது. இன்றைக்கி டிசம்பர் ஒன்று நல்லா இருக்கும். வருகிற காலம் வளர்புறையாக இருக்கும். மீனராசிக்கு வந்து ஒரு நல்ல நாளாகவே பார்க்கப்படுகிறது. கஷ்டங்கள் விலகும், இன்பங்கள் கூடும், எண்ணங்கள் ஈடேறும். கஜகேசரி யோகம். ராசிக்கு பஞ்சமாதிபதி சந்திரன், ஒளிச்சந்திரன் நல்ல வீறு கொண்டு வராரு, அடுத்தடுத்து வராரு, ராசிக்கு வராரு. சரியா? நல்ல இடத்துக்கு வராரு. ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், பத்தாம் இடம் கர்மஸ்தானம், பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானமாக இருந்தாலுமே விரையாதிபதியை சுபத்துவப்படுத்துறாரு. அடுத்து உங்கள் ராசிக்கு வராரு, கூடுதல் சிறப்பு தான். அதுக்கடுத்து ராசிக்கு ரெண்டாம் இடம் மூணாம் இடம் நல்லா இருக்குது. பொதுவாக சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு வந்து நான் சொல்கிற இடத்துலலாம் இருந்தாருன்னா நல்லா இருக்கும். அந்த ராசிக்கு வரும்போதெல்லாம் நல்லா இருக்கும். உங்கள் ராசிலே இருந்தாலும் நல்லதுதான். மீன ராசிலே இருக்கலாம். மீன ராசியில் சந்திரன் இருந்தாருன்னா கொஞ்சம் உணர்ச்சிப்பட்ட நிலையில் இருப்பீங்க, ஆனால் நல்ல பலன்களை கொடுப்பாரு. அப்படி பார்த்தோம்னா உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் வர அன்னைக்கு சந்திரன் வந்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதுக்கடுத்து ராசிக்கு மூணாம் இடம். மூணாம் இடம் வந்து என்னைக்கு சார் அப்படின்னா மூணாம் இடம் வந்து உங்கள் ராசிக்கு வந்து ரிஷபம். ரிஷபம்னா எந்தெந்த நட்சத்திரத்துக்கு வருவார் அவர்? ரோஹிணி மிருகசிரிசம். சரியா? கார்த்திகை ரோஹிணி மிருகசிரிசம் இந்த நட்சத்திரத்துக்கு சந்திரன் வர அன்னைக்கு நல்லா இருக்கும். இதெல்லாம் கேலண்டரில் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா நான் சொல்கிற நாட்கள்லாம் டைரியில் எழுதுங்க. இப்போ நான் நிறைய டீட்டெயில் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. நான் இந்த டிசம்பர் மாதம் எந்தெந்த நாட்களில் யோகம் இருக்கும், எந்தெந்த நாட்கள் இந்த கஜகேசரி யோகம் இருக்கும், எந்தெந்த நாட்களில் சந்திரன் வந்து ஒரு நல்ல நல்ல நட்சத்திரத்துக்கு வருவார், இதெல்லாம் நான் ஒரு இதில் சொல்கிறேன். நான் எல்லாம் நான் எடுத்துகிட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். புள்ளி உரத்தெல்லாம் எடுத்துட்டு நான் வந்து இங்கே குறிச்சிட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் அதை நீங்கள் அக்கறையாக ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த நாட்கள் அன்றைக்கி நீங்கள் நல்ல காரியங்களை பண்ணினீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். சந்திரன் நல்ல நாளில் இருந்தாருன்னா அன்றைக்கி உங்களுக்கு என்ன சார் நடக்கும்னா அதிர்ஷ்டம் கை கொடுக்கும்.
காரிய அனுகூலம் இருக்கும். மனமும் உடலும் ஒன்றா இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு மனிதனுக்கு மனம் சீராகணும். மனம் வந்து ஆசிலேஷன் ஆகக்கூடாது. மனம் நல்லா இருந்துச்சுன்னா எண்ணங்கள்லாம் நிறைவேறும். அதுக்கடுத்து உடல், சந்திரன் மனதையும் உடலையும் குறிக்கிறவர். அதுபோல் மீனராசிக்கு வந்து ராஜ யோகாதிபதி, அஞ்சு கூடியவன், அப்பல் கற்ற யோகர். கார்த்திகை ரோகிணி மிருக சிரிசம். அடுத்து வந்து மகம் பூரம் உத்திரம், இந்த இடத்துல வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பாரு. அஸ்தம் சித்திரை அங்கேயும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. இந்த நட்சத்திரத்தில் வரும்போதெல்லாம் நல்ல பலன்களை கொடுப்பாரு. கேலண்டரில் இதெல்லாம் பார்க்கணும் நீங்கள். சந்திரன் என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறாரு அப்படின்னு பார்க்கணும். சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாருன்னா ஈஸியாக பார்த்துடலாம். டெய்லி காலண்டர் கழிக்கிறீங்களா, அன்றைக்கி என்ன நட்சத்திரம் இருக்கோ அதான் சந்திரன் நிற்கிற நட்சத்திரம். சரியா? அதை தான் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த இந்த நட்சத்திரத்தெல்லாம் மைண்டில் வச்சுக்கோங்க. நான் மறுபடியும் வேணால் ஒரு தடவை சொல்கிறேன். இந்த காலண்டரில் இந்த நட்சத்திரம் வர அன்றைக்கெல்லாம் உங்களுக்கு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. உத்திரட்டாதி ரேவதி கார்த்திகை ரோஹிணி மிருகசிரிசம் மகம் பூரம் உத்திரம் அஸ்தம் சித்திரை மூலம் பூராடம் உத்திராடம் திருவோணம் அவிட்டம், இந்த நட்சத்திரங்கள் வர அன்னைக்கெல்லாம் மீனராசிக்கு வந்து நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. சரியா? வாழ்த்துக்கள் நேயர்களே. வழிபாடு சொல்லியிருக்கிறேன். மாத வழிபாடு வந்து தட்சிணாமூர்த்தியை குருவை கும்பிடுங்க, நல்லபடியாக நடக்கும். தட்சிணாமூர்த்திங்கிறது வேற, குருங்கிறது வேற. தட்சிணாமூர்த்தி வந்து சிவனுடைய அம்சம். அவர் வந்து கோயிலில், சிவன் கோயிலில் தெற்கு பக்கம் உட்காந்துருப்பார். நம்ம சுற்றி வரும்போது தெற்கு பக்கம் உட்காந்துருப்பார். குரு பகவானுங்கிறது வந்து நவக்கரத்தில் இருப்பார். நவக்கரங்களை விட வடக்கு பக்கம் உட்காந்துருப்பார். சரியா? ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆனால் ரெண்டு பேருமே வந்து மீனராசிக்கு வேண்டியவர்கள் தான். அதை தெரிஞ்சுக்கோங்க. நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இந்த இந்த வீடியோவில் இறுதியாக அதை ஞாபகப்படுத்திட்டு உங்களிருந்து விடைபெறுகிறேன். தற்சமயமாக விடைபெறுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் மீனராசி நேயர்களுக்கு பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதியில் நாலு பாதம், ரேவதியில் நாலு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.